பலாப்பழம் நல்லா தோல்லாம் எடுத்துட்டு கொட்டையெல்லாம் நீக்கின பிறகு நல்லா பழுத்த பழமாக எடுத்து மிக்சி ஜாரில் அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்கலாம். இந்த பேஸ்ட்டு ஒரு கப்பளவுக்கு எடுத்திருந்தேன்னா 1.5 கப் அளவுக்கு இடியப்ப அரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறேன். 5 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ, இல்லை 1/4 கப் அளவுன்னு வச்சுக்கோங்க. ஒரு அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கிறேன். தேங்காய் சில்லும் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி எதுவுமே விட வேண்டாம். சுக்கும் ஏலக்காவும் முணுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். கையை வச்சு நல்லா ஒன்று போல் சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம திரட்டி எடுத்துக்கலாம். பலாப்பழத்தில் இருக்கிற நீர் சத்துலேயே இந்த மாவெல்லாம் உருண்டுரும். வாழை இலையை நல்லா நீட்ட நீட்டமாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். நல்லா கழுவி தொடச்சிட்டு நம்ம திரட்டி வச்சுருக்கிற அந்த மாவை ஸ்பூன் வச்சு எடுத்து வச்சுக்கலாம். நமக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம மடித்து வாழை இலையில் வச்சுக்கலாம். ஈஸியாக இது மடிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால் இப்படி நான் செஞ்சுக்கிறேன். எல்லாத்தையும் இப்போ நம்ம இட்லி சட்டியில் வச்சு அவிக்க போகிறோம். ஒரு பாத்திரத்தில் நல்லா தண்ணி வச்சு கொதித்த பிறகு இந்த மாதிரி ஓட்டை ஓட்டையாக இருக்கிற தட்டில் வச்சுட்டு வாழை இலையில சுருட்டி வச்ச அந்த மாவை வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக விட்டால் போதும். நல்லா வாழை இலை கலர் மாறிடும். கொலக்கட்டைக்குள்ளே நாட்டு சர்க்கரையெல்லாம் அந்த ஹீட்லேயே மெல்ட் ஆகி சூப்பராக வாழை இலையில மணக்க மணக்க பலாப்பழ கொலக்கட்டை ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.